அன்பார்ந்த தக்காளி வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். அன்பார்ந்த வியாபார சொந்தங்களுக்கு அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று தக்காளி விலை நிலவரங்கள் சற்று கூடுதலாக தெரிகிறது. நேற்றை விட இன்றும் விலை ஏறுமுகமாகவே இருக்கின்றது என்பதை வியாபார பெருமக்கள் அறியவும். இன்று கோலார் நிலவரத்தை எடுத்துக்கொண்டால் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை மூன்றாவது ரகம் இருநூறுவா வரை விற்றுள்ளது. இரண்டாவது ரகம் இருநூறுக்கு மேல் முந்நூறுரூவா வரை விற்றுள்ளது. முதல் தரம் முந்நூறுக்கு மேல் நானூறுரூவா வரை விற்றுள்ளது. நம்பர் ஒன் பெஸ்ட் குவாலிட்டி நானூறுக்கு மேல் ஐநூறு வரை விற்றுள்ளது. டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக ரூபாய் ஐநூற்றி முப்பது வரையும் சென்றுள்ளது. பார்சல் குவாலிட்டி. கலிகிரி விலை எடுத்துக்கொண்டால் பொடி அன்குவாலிட்டி தக்காளி நூறு முதல் இருநூறு வரையும், இரண்டாவது ரக தக்காளி இருநூறுக்கு மேல் இருநூற்றி ஐம்பது ரூபா வரையும், முதல் தரமான தக்காளி இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூறு ரூபாய் தக்கா விலையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் முந்நூற்றி ஐம்பதும் விற்றுள்ளது. இது குவாலிட்டி சற்று குறைவு என்று சொல்கிறார்கள் என்பதையும் அறியவும். ஒட்டுப்பள்ளி தக்காளி எடுத்துக்கொண்டால் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி நூறு முதல் இருநூறு வரையும், இரண்டாவது ரகம் இருநூற்றி ஐம்பது முதல் முந்நூற்றி ஐம்பது வரையும், முதல் தரம் முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூறுரூவா வரையும் நானூற்றி இருபது வரையும் சென்றுள்ளது. பெஸ்ட் நம்பர் ஒன் அதிகபட்ச விலையாக ஒரு லாட் ஐநூறுரூவாயும் சென்றுள்ளது என்பதை அறியவும். அதற்கு அடுத்தபடியாக அனந்தபூர் தக்காளி மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி இருநூறுக்கு மேல் இருநூற்றி ஐம்பது வரையும், இரண்டாம் ரக தக்காளி இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூற்றி ஐம்பது வரையும், முதல் தரமான தக்காளி முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூறு நானூற்றி இருபது வரையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் நானூற்றி ஐம்பதும் விற்றுள்ளது. கலக்கடா மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பொடி அன்குவாலிட்டி தக்காளி நூற்றி ஐம்பது இருநூறு இருநூற்றி ஐம்பது வரையும் விற்றுள்ளது. இரண்டாவது ரகம் இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூற்றி ஐம்பது வரை விற்றுள்ளது. முதல் தரமான தக்காளி முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூறுரூவா வரை விற்றுள்ளது. அதிகபட்ச விலையாக நானூற்றி இருபது ரூபாய் விற்றுள்ளது. அதற்கடுத்தால் போல் சிந்தாமணி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் அங்கும் பொடி அன்குவாலிட்டி தக்காளி இருநூறுவா வரையும், இரண்டாவது ரகம் இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூற்றி முந்நூறுரூவா வரையும், அதிகபட்ச முதல் தரமான தக்காளி முந்நூறுரூவாய்க்கு மேல் முந்நூற்றி ஐம்பது ரூபா வரையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் நானூறு வரையும் விற்றுள்ளது. பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை. இன்று விலை குறைவு என்று எடுத்துக்கொண்டால் கலிகிரி மற்றும் சிந்தாமணி இரண்டு மார்க்கெட்டுமே நானூறு ரூபாய் பேசுக்குள் விற்றுள்ளது. மற்ற அனைத்து மார்க்கெட்டுகளும் நானூறை தாண்டி ஐநூறு வரை கூட விற்றுள்ளது என்பதையும் அறியவும். நானூறை தாண்டி நானூற்றி ஐம்பதை தாண்டி ஐநூறுரூவா, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது வரை விற்றுள்ள ஊர்களெல்லாம் பார்சல் குவாலிட்டி இருக்கின்ற ஊர்கள். நம்முடைய தமிழகத்திற்கான தக்காளி என்று எடுத்துக்கொண்டால் முந்நூறுக்கு மேல் நானூறு வரை வாங்க வேண்டி இருக்கும் என்கின்ற சூழல்தான் இருக்கிறது. நம்பர் ஒன் பெஸ்ட் கலர் தக்காளி.